Thalaivar 173 project சுந்தர் சி விலகியதற்கான காரணம் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்களில் பல விஷயங்கள் வந்து ஷேர் ஆகிட்டுருக்கு. நேற்று கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்த பேட்டியிலேயே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது நான் வந்து ஒரு முதலீட்டாளன், என்னுடைய நட்சத்திரத்திற்கு முதல்ல அந்த கதை திருப்தியாக இருக்கணும், அதுதான் நான் அவர் கூட படம் பண்ணுறதுக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். அவருக்கு கதை பிடிக்கிற வரையும் நாங்கள் கதை கேட்டுகிட்டே இருப்போம், புதிய இயக்குநர்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, கதை நல்லா இருந்தால் போதும் நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கமலையா பேசியிருக்காரு. அதாவது சுந்தர் சி வந்து தலைவர் Rajinikanth அவர்களிடம் ஒரு ஹாரர் ஸ்டோரியோட ஒரு கதை சுருக்கத்தை மட்டும் அப்படி சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. அது வந்து தலைவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா அதை ஃபைனல் பண்ணி அதை விரிவாக சொல்லும்போது தலைவருக்கு வந்து அதில் கொஞ்சம் திருப்தி இல்லை. சுந்தர்சியே ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு கதையை வந்து ஃபுல்லாக சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம், அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு மைனஸ். படமாக எடுக்கும்போது ஓகே, பட் அந்த படத்தோட அப்படி 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த கதையை சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு வந்து கஷ்டமான விஷயந்தான் அப்படின்னு ஏற்கனவே சுந்தர்சி வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அதுபோல் தலைவர்கிட்ட அந்த கதையை சொல்லும்போது சுந்தர்சிக்கு ஏதாவது திணறல், அதாவது அவரால் சரியாக அந்த கதையை சொல்ல முடியலையா என்ன அப்படிங்கிற விஷயம் தெரியலை. மொத்தத்தில் தலைவருக்கு அந்த கதையில் திருப்தி இல்லை அப்படிங்கிறதுனால தலைவர் வந்து எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தையும் யார் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. தலைவர் வந்து சுந்தர் கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி தான் தலைவர் வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் சுந்தர்சி என்ன நினச்சார் அப்படின்னு தெரியலை. அவர் வந்து இந்த கதையிலேருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கை வெளியிட்டிருந்தார்ல, அந்த அறிக்கை வெளியிட்டதே வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் வெளியாகிட்டுருக்கு. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து அவங்ககிட்ட பேசியிருக்காராம். தலைவர் Rajinikanth அவர்களை பொறுத்தவரையும் ஏன் இந்த அளவுக்கு ஒரு கதையில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, தலைவருக்கு கொஞ்சம் திருப்தி இல்லைன்னா அது ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? தலைவர் வந்து எந்த படம் வேணாலும் பண்ணாலும் அவருக்கு சம்பளம் வரப்போகுது, அப்புறம் ஏன் அவர் வேணான்னு சொல்கிறாரு அப்படின்னா, முக்கியமான காரணம் தலைவர் வந்து அவரால் தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அது கமல் தன்னுடைய நண்பர் அப்படிங்கிறதுனால மட்டும் இல்லை, மற்ற எந்த தயாரிப்பாளர்களாக இருந்தாலுமே அவங்க வந்து நம்மளை நம்பி எத்தனை கோடி பணம் போடுறாங்க, அவங்களுக்கு வந்து நஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல தலைவர் வந்து எப்போதுமே கிரேட் தான். அது ஆரம்ப காலத்திலேருந்தே அப்படி தான் இருக்காங்க. தலைவரால் இந்த தயாரிப்பாளர் நஷ்டமாயிட்டாங்கன்னு ஒரு தயாரிப்பாளரை கூட சொல்ல முடியாது. அப்படியே சில படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போகலைன்னாலும் கூட அடுத்த படத்தில் வந்து அந்த தயாரிப்பாளர்களுக்கோ அல்லது அதனால் பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கும் ஒரு நல்ல தொகை வர மாதிரி தலைவர் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் தலைவர். ஸோ தலைவர் வந்து தயாரிப்பாளருக்கு நஷ்டம் வரக்கூடாது, தயாரிப்பாளர் லாபம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ கதையில் வந்து முக்கியத்துவம் செலுத்துகிறாங்க.